Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இது வந்து ரெண்டாவது வாரங்க. அதாவது வந்து தங்கம் சேரணும் இல்லை வெள்ளி சேரணும், ஒரு கிராமாவது தங்கமோ வெள்ளியோ வாங்குகிற வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பரிகாரம் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு வாரம் முடிஞ்சது. இது வந்து ரெண்டாவது வாரங்க. வியாழக்கிழமை குபேர காலத்தில் தான் இந்த வழிபாடை நான் செஞ்சுக்கிறேன். பூஜை அறையெல்லாம் கொஞ்சம் நல்லா நீட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. நான் ஏற்கனவே போன வாரம் செஞ்சிருந்த பரிகாரம் இதுதான். அதாவது கண்ணாடிக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயார் பெருமாள் இருப்பாங்க, அதுக்கு கீழே தான் வச்சுருந்தேங்க. லெமனு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்னென்னு. நிறைய பேர் செஞ்சுருக்கிறதா எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, பர்சனலாகவும் சொல்லியிருந்தாங்க. அந்த லெமன் பாருங்கள், காயவே இல்லை. எப்படி வச்சனோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பொதுவாகவே வந்து லெமன் வீட்டில் வச்சோம் அப்படின்னா காயலாம், ஆனால் வந்து அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அழுகிடுச்சு அப்படின்னாவே வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னு அர்த்தமாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல நிலமையில இருக்கிற லெமன் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருவாங்க. நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னா அந்த லெமன் வந்து அழுக ஆரம்பிச்சிருங்க. நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அந்த லெமன் வந்து ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சில டைமில் 10 நாள் வரைக்கும் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான் நினைக்கிறேன். தெரியாத ஒரு சில பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கஷ்டப்படணும் அப்படின்னு யாருமே ஆசைப்படுறது கிடையாதுங்க. நாம் எல்லாருமே ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும், பணக்கார வசதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். இது வந்து இயல்பு தான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயந்தான். பணக்காரங்களாக வாழணும் அப்படின்னு நினைக்கலனாலும் கூட நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்காவது நம்மளுடைய வாழ்வாதாரம் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். இப்படி பணம் தொடர்பான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலுமே அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு உதவக்கூடிய நாளாக இருக்கிறது தான் இந்த வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமையில எளிமையாக நம்ம குபேரரை வழிபாடு செஞ்சாலும், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சாலும், குரு பகவானை வழிபாடு செஞ்சாலுமே நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய கிழமையாக இருந்தாலுமே மாலையில் 5 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் குபேர காலமாக சொல்லப்படுதுங்க. அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் குபேரரோட அருளையும் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் குரு பகவானோட அருளையும் பரிபூரணமாக பெற்று தருவதோட பணம் தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களை நீக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த குபேர கால வழிபாட்டு முறை ரொம்ப எளிமையாக எப்படி வீட்டில் செய்யலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஒரு கோல் வச்சு செஞ்சுருக்கிறோம், 7 வாரம் இதை கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு அதை தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. போன வாரம் செஞ்சு வச்சது அந்த லெமனு, அதுக்கப்புறமா வந்து வேப்பிலை, நான் கொஞ்சம் துளசி இலையும் சேர்த்துக்கிட்டேங்க. அதெல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டோன்னு நான் வந்து செடி வச்சுட்டு இருக்கிறேன், செடி ஓரத்தில் போட்டிருக்கேங்க. அதில் வச்சுருக்கிற தங்கம் வெள்ளி 1 ரூபா நாணயம் இதை மட்டும் வந்து கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் அதே பயன்படுத்திக்கலாங்க. இப்போ காமதேனு குபேரரோடு இருக்கிற அஷ்டலக்ஷ்மி தாயாரோடு இருக்கிற காமதேனு அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். அதே போல் வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் என்னதான் நம்ம அபிஷேகம் பண்ணாலுமே வாரத்துக்கு ஒரு தரம் பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணும்போது நல்லா ரன்னிங் வாட்டரில் அதில் கொஞ்சம் நேரம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு நிகரான ஒரு அபிஷேகம் எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம பாலில் அபிஷேகம் பண்ணால் கூட கொஞ்சம் ஒரு கிளாஸ் பால் தான் வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். அதுவே ரன்னிங் வாட்டரில் அப்படியே அவங்கள பிடிச்சிட்டு நிற்கும் போது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கூட வச்சுருப்பாங்க. அந்த ஒரு அபிஷேகம் உண்மையிலே ஒரு நல்ல பலனை தருதுங்க. நான் வந்து வார வாரம் அப்படி தான் செய்வேங்க. ஒரு விசேஷமான நாட்களில் தான் பால் அபிஷேகம் இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுவேன். மற்றபடி வாரத்துக்கு ஒரு தடவை பூஜை பாத்திரங்களை சிலைகளை க்ளீன் பண்ணும்போது அப்படியே டேப் வாட்டரில் கொஞ்ச நேரம் அப்படியே திறந்து அப்படியே நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நிற்பேங்க. அதுவும் ஒரு அபிஷேகம் மாதிரி தான். இப்போ பூஜை அறையெல்லாம் நல்லா ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ புதுசாக செய்யணும். இது வந்து 2வது வாரம். அட்லீஸ்ட் நம்மளால் 1 கிராமாவது வாங்க முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது கை மேலே பலன் தந்த ஒரு பரிகாரம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க. நானும் கண்கூடாக பார்த்த விஷயந்தான். இதுக்கு வந்து ஒரு கொத்து வேப்பிலைங்க. அதுக்கப்புறம் நான் துளசி இலை இது சேர்த்துக்கிறேன். துளசி இலை அவங்க சொல்லலை, இருந்தாலுமே துளசி இலையை நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற லெமனுங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அந்த மங்கு புள்ளி இது மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற லெமனு. அதுக்கப்புறமா வந்து நம்ம கிட்ட இருக்கிற போன வாரம் பயன்படுத்தின அதே பொருளை நம்ம பயன்படுத்திக்கலாம். தங்கம் வெள்ளி 1 ரூபாய் நாணயம். தங்கம் வெள்ளி இதெல்லாம் கண்டிப்பாக வைக்கணும்னா எதை கூட எதை வச்சா நமக்கு வந்து பெருகும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த பொருளை வைக்கலாங்க. ஒரு குண்டு மணி அளவாவது வைக்கலாம், பெருசாக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. வெள்ளினா வெள்ளியில் இருக்கிற முத்து ஏதாவது உதிர்ந்து போயிருக்கும், அதை வைக்கலாம். இல்லை மோதிரம் வெள்ளியில் மோதிரம் போட்டு வச்சிருந்தா அதை வைக்கலாம். என்கிட்ட வந்து வெள்ளி காயின் ஒன்று, ஒரு சின்ன மோதிரம், 1 ரூபாய் நாணயம் அதெல்லாமே வச்சுட்டு 7 வெள்ளைப்பூ, எந்த பூனா வைக்கலாங்க. மல்லிப்பூ வச்சா ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து எனக்கு நந்தியாவட்ட பூ, ஒயிட் கலர் பூ அதுதான் கிடச்சிருக்கு, அதை தான் வச்சிருக்கிறேன். இப்போ பூஜை அறையெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல நிலவாசலில் தான் நம்ம வழிபாடு செய்யணும். என்னுடைய பூஜை முறையில் நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயந்தாங்க. பூஜை அறையில் நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவம் நம்ம நிலவாசலையும் கொடுக்கணுங்க. நிலவாசலில் 2 பக்கமும் 2 மண்ணகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிக்கலாங்க. முதல்ல நிலவாசலில் இருக்கிற அதிதேவதைகளுக்கும் நம்மளுடைய குலதெய்வம் மகாலட்சுமி, அதிதேவதைகள், வாக் தேவதைகள் இவங்கெல்லாம் வந்து நிலவாசலில் தான் இருப்பாங்களாம். முதல்ல அவங்களுக்கு வந்து நம்ம விளக்கேற்றி வச்சு அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு அவங்களுடைய அனுமதியோடு தான் பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றிட்டு நம்ம வழிபாடு செய்யணுங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டு பொதுவாக வியாழக்கிழமையில கப் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுங்க. வீட்டுக்குள்ளே ஏற்றி வச்சோம் அப்படின்னா பையனுக்கு ஆகலை அப்படின்னு சொல்கிறான், அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இது வந்து கெமிக்கலு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால நிலவாசல ஒரு கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் ஊதுவத்தி மட்டும் தான் ஏற்றி வச்சுக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம இந்த பால் சாம்பிராணி இதெல்லாம் வாங்கி போட்டோம் அப்படின்னா அது நல்லது தான். ஆனால் வந்து அதுக்கு வந்து நெருப்பு இல்லாமல் அது கொட்டாங்குச்சி தேடி அது செய்யறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் சொல்கிறத விட அதுவுமே வேணான்றாங்க வீட்டில். சரி, அதனால் விட்டுடுறாங்க. வெறும் கப் சாம்பிராணி மட்டும் வாசலில் வச்சுட்டு வாசலில் இருக்கிற எல்லா தேவதைகளையும் குலதெய்வத்தையும் மனசார வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்த வழிபாட்டை நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் 5லிருந்து 8, இது வந்து குபேர டைம். ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், அதனால 5லேருந்து 9 மணி வரைக்கும் கூட வழிபாடு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். இதுக்காக பெருசாக எதுவுமே செய்யணும்னு கிடையாதுங்க. ஒரு குபேர விளக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, மண்ணகல் விளக்கு கூட நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க.
நம்ம வெள்ளி விளக்குக்கு எந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கோ அதே பவர் வந்து மண் அகல் விளக்குக்கும் இருக்குங்க. இதை நம்ம வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது. வெள்ளி விளக்கு தான் வேணும், குபேர விளக்கு தான் வேணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. இருந்தால் வழிபாடு செஞ்சுக்கலாம், இல்லைன்னா மண் அகல் விளக்கு. நெய் தீபமாக ஏற்றினா ரொம்ப நல்லது. நெய் தீபம் இல்லையா, சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு குபேரருடைய மந்திரம் நமக்கு வந்து எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லலாம். குபேரருக்கு வந்து அந்த சில்லற காசு அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த சில்லற காசோட சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால இங்கே சேர்த்து வச்சு இப்போ நிறைய பேர் வந்து பூஜை அறையில் காசு சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்குறேங்க. ஒரு சிலர் 5 ரூபாய் நாணயமே சேர்த்து வச்சுருப்பாங்க. அதுவும் வியாழக்கிழமை 5 அப்படின்றது குபேரருக்குரிய எண் அப்படின்றதுனால 5 ரூபாய் நாணயம் சேர்த்து வச்சுருப்பாங்க. 108 சேர்த்து வச்சுருப்பாங்க. நான் அப்படியெல்லாம் சேர்த்து வைக்கலைங்க. எல்லா காயினுமே ஒன்றமாக தான் சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல நம்ம வந்து அந்த பரிகாரத்துக்காக செஞ்சோம் இல்லையா, அதை வச்சு நல்லா நம்ம நெஞ்சு குழிக்குள்ளே வச்சுட்டு நல்லா நம்ம சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. என்னால் வந்து உண்மையிலே சொல்கிறேன், இப்போ என்னால் தங்கம் வாங்க முடியுமானா உண்மையிலே வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான். என்னுடைய நிலைமை என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே ஒரு நம்பிக்கையின் பேரில் நிறைய பேருக்கு பலன் கொடுத்த பரிகாரம் நமக்கும் பலன் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையின் பேரில் தான் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வரேன். இது வந்து ரெண்டாவது வாரங்க. வெள்ளி காயின் ஒரு 5 காயின் வச்சுருக்கிறேன். அந்த 5 காயின் வச்சு முதல்ல அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் குபேராய யக்ஷாய வைஸ்ரவணாய தனதானிய சம்ருத்துமே தேகி தாவய சுவாகா அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லிக்கிறேங்க. அதே போல் ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தையும் 108 தரம் சொல்லிக்கலாங்க. டைம் இருந்தால் 108 தரம் சொல்லலாம். டைம் இல்லையா 5 தரம் சொன்னால் கூட போதுங்க. அதே போல் வந்து ஸ்ரீ மந்திரமும் நம்ம சொல்லணுமாங்க. இந்த மந்திரத்தை, அதாவது ஸ்ரீ மந்திரத்தை நம்ம பூஜை பண்ணும் போதெல்லாம், தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போதெல்லாமே சொல்லணாங்க. ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை வியாழக்கிழமை மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாதுங்க. ஒவ்வொரு தர்மமே விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யும் போதும் இந்த மந்திரத்தை ஒரு 5 தரம் சொல்லலாங்க. நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. நம்ம பூஜை அறையில மந்திரம் சொல்ல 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 அந்த இடமே நல்ல ஒரு பாசிட்டிவாக மாறுங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே நீங்கள் பூஜை செய்கிற இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா மனசு வந்து நமக்கு அந்த எந்த ஒரு கெட்ட அதிர்வலையும் இருக்காதுங்க. நீங்கள் எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. மற்ற இடத்துலலாம் இருக்கும்போது நமக்கு வந்து மனசு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நேராக நான் வர்ற இடம் அப்படின்னு பார்த்தா பூஜை அறை தாங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருவேன். எதுவுமே மனசில் நினைக்க மாட்டாங்க, எந்த மந்திரமும் சொல்ல மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துருவாங்க. மனசு பிளாங்காக இருக்கும், எதையுமே நினைக்க தோணாது. அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மனசு ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு வேலை செய்வாங்க. எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலுமே என்ன சந்தோஷம் வந்தாலுமே முதல்ல பகிர்ந்துருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தா பூஜை அறை தாங்க. எனக்கும் சாமிக்கும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு வந்து எல்லாமே கடவுள் நல்லபடியாக செஞ்சிட்டாரா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எனக்கும் வந்து ஆறாத துன்பங்கள்லாம் இருக்குது. அதுக்கான கேள்வி, அது அந்த கேள்விக்கான விடயம் எனக்கு தெரியாம தான் இருக்குது.
எனக்கும் அவங்களுக்கும் அதான் சொல்கிறேனே, எனக்கு கோபம் வந்தாலும் அங்கே போயிட்டு தான் அவங்கள தான் கேட்பேன், சந்தோஷம் வந்தாலும் அவங்கக்கிட்ட தான் சொல்வேன். இந்த மாதிரி மனுஷங்க கிட்ட சொல்கிறத விட தெய்வங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. மனுஷங்க கிட்ட சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இல்லாதப்ப நம்ம சொன்ன விஷயத்த மற்றவங்க கிட்ட சொல்லி நம்மளை வந்து ஏளனமாக பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, நம்ம சொன்ன அதே விஷயத்த ரெண்டாவது ஆள் மூணாவது ஆள் கிட்ட சொல்லி அது வந்து அப்படியே பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ கடவுள்கிட்ட சொன்னோம் அப்படின்னா கடவுள் யார்கிட்டயும் சொல்ல மாட்டார். கேட்குறாரா கேட்கலையா அப்படின்றது வேற விஷயங்க. பட் அவர்கிட்ட சொல்லும்போது நமக்கு நம்ம மனசில் இருக்கிற கஷ்டத்தை யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்னா நம்ம மனசில் இருக்கிற பாரம் குறையும்னு சொல்லுவாங்க. அது வந்து கேட்குற சொல்கிற இடம் கண்டிப்பாக வந்து கடவுளாக தான் இருக்கணும். மனுஷங்கிட்ட நம்ம சொல்லவே கூடாதுங்க. என்னதான் நம்ம க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட நம்மளுடைய கஷ்டத்தை யார்கிட்டயும் சொல்லிக்க கூடாது. நம்ம சந்தோஷத்தை சொல்லிக்கலாம், கஷ்டத்தை சொல்லிக்க கூடாதுங்க. ஸோ இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. எப்பவுமே கற்பூரம் ஏற்றும் போது அதில் 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. உண்மையிலேயே சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு பவர் இருக்குங்க. நம்ம சாதாரணமாக கற்பூரம் ஏற்றுறதுக்குமே ஒரு கிராம்பு வச்சு அதில் வச்சு ஏற்றுறதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியுதுங்க. அதுக்காக ஆஹா ஓஹோ அப்படின்லாம் நான் சொல்லலைங்க. முன்ன இருந்ததை விட ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவாக எனக்கு தோணுது. அதை தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. காமிச்சிட்டு நம்ம எப்போவுமே திருநீரை நெற்றியில் இட்டுக்கும் போது ஒவ்வொரு பூஜையிலும் சொல்கிறது தாங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி தான் அந்த திருநீரை வந்து நெத்தியில் இட்டுப்பாங்க. அதே போல் குங்கும நெத்தியில் வச்சுக்கும் போதும் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நான் வந்து அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுப்பேங்க. அதே போல் நம்ம பூஜை செஞ்சிட்டு இருக்கும்போது சுமங்கலிகள் யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை விட சின்னவங்களா இருக்கும் பட்சத்தில் முதல்ல குங்குமத்தை எடுத்து நாம வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தை எடுத்து அவங்களுக்கு வைக்கலாம். நெற்றி வகுட்டுலையும் வைக்கலாம், மாங்கல்யத்திலையும் வைக்கலாம். ஒருவேளை நம்மளை விட பெரியவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா குங்குமத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா முதல்ல அவங்க இட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து இட்டு விடுவாங்க. இதுதாங்க சரியான முறை. எனக்கு வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் இது தெரியாம தான் இருந்தது. யார் வந்தாலும் குங்குமம் கொடுத்தோன்னா அவங்க வச்சுப்பாங்க, அதோட போயிடுவாங்க. நல்லா தெரிஞ்சவங்க, ஆன்மீகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சவங்க இப்படிதான் செய்வாங்க. இந்த விஷயத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது இல்லை யார் வீட்டுக்காவது போகும்போது குங்குமம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க நம்மளோட பெரியவங்களா சின்னவங்களான்னு பார்த்துட்டு பெரியவங்களா இருக்க பட்சத்தில் அவங்கள காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கூட குங்குமத்தை வச்சுக்கலாங்க. சின்னவங்களா இருக்க பட்சத்தில் அவங்க விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்களா நல்லது. இப்போ இருக்கிற பசங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் தெரியலைங்க. ஸோ சின்னவங்களா இருக்கும் பட்சத்தில் முதல்ல நீங்கள் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வச்சு விடுங்க. இது ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மாதிரினே வச்சுக்கோங்களேன். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா தாங்க எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அது எதுவாக இருந்தாலுமே ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் நம்ம 4 பேருக்கு சொல்லும்போது அதனால் ஒரு சிலராவது பயனடையும் போது அதனுடைய பலன் உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்குங்க. இன்றைக்கி நல்லபடியாக வந்து பூஜையை பண்ணி முடிச்சிட்டேன். நல்லா மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. இது 2வது வாரம் பண்ணியிருக்கிறேங்க. நம்பிக்கையோடு செய்வோம். 7 வாரம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். நானும் நம்பிக்கையோடு தான் செய்கிறேங்க. எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா கண்கூடாக நான் பார்த்துருக்கேன். இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்லா பலன் அடைஞ்சவங்க நேரடியாகவே நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அது எந்த அளவுக்கு எனக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரியல. ஆனால் நம்பிக்கை ரொம்ப முக்கியங்க. அழகாக பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதை அப்படியே எடுத்து நான் வந்து மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் வச்சிடலாம். ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது வடக்கு பார்த்த மாதிரி இதை வச்சிடணுங்க. அடுத்த வியாழக்கிழமை இதை மாற்றிட்டு புதுசாக செஞ்சுக்கணுங்க. என்னுடைய நிலவாசலில் அழகாக தீபம். நம்ம இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் போயிட்டு பூஜை முடிகிற வரைக்குமே நிலவாசலில் தீபம் எரிஞ்சிட்டு இருக்கணும். அது மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுக்கணுங்க. நான் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் வெளியே போய் பார்த்தேன். அழகாக தீபம் எரிஞ்சிட்ருக்கு. ஓகே, மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.